ஜெர்மனிக்குள் வரும் புகலிட கோரிக்கையாளர்களுக்கு அதிர்ச்சி கொடுக்கும் அரசாங்கம். ஜெர்மனிக்குள் வருகின்ற அகதிகளை ருவாண்டாவிற்கு அனுப்பி அங்கு அவர்களுக்கான விசாரணைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று அரசாங்க தரப்பில் ஆராயப்பட்டு வருகிறது. ஜெர்மன் நாட்டுக்கு வருகின்ற அகதிகளை ஆப்பிரிக்கா நாட்டில் உள்ள ருவாண்டா பிரதேசத்திற்கு அனுப்பி குறித்த நாட்டில் அவர்களுடைய அகதி விண்ணப்ப விசாரணைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று ஜெர்மனியின் எதிர்க்கட்சியான சிடியு மற்றும் சிஎஸ்ஏ கட்சியுடைய பல அரசியல் பிரமுகர் அரசாங்கத்திடம் அழுத்தத்தை மேற்கொண்டுள்ளது. இந்த நிலையில் கடந்த நவம்பர் மாதம் ஜெர்மனியின் அதிபர் ஓலாஃப் ஸ்கோல்ஸ் அவர்கள் குறித்த விடயம் தொடர்பில் நிபுணர் குழுவினால் முடிவெடுக்கப்படும் என குறிப்பிட்டார். இந்த நிபுணர் குழு இந்த விடயம் தொடர்பில் ஆராய்ந்து வருவதாகவும் அவர் தெரிவித்தார். இந்த நிலையில் பல நிபுணர்களின் கருத்தின்படி இந்த விடயமானது சட்டத்திற்கு உட்படுத்தப்பட்ட விடயம் என்ற நிலையிலும் இந்த விடயத்தை நடைமுறைப்படுத்துவது தொடர்பில் அசாத்தியமாக காணப்படும் என்று பல தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஜெர்மன் நாட்டுக்கு பல உக்ரைன் நாட்டு அகதிகள் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டிலிருந்து வந்துள்ளனர். இவ்வாறு ஜெர்மன் நாட்டுக்கு வந்த உக்ரைன் நாட்டு அகதிகளுக்கு ஜெர்மன் நாட்டவரை போன்றே சமூக உதவி பணத்தை பெறக்கூடிய வாய்ப்பு கிடைக்கப்பெற்றுள்ளது. இவர்களுக்கு வழங்கும் சமூக உதவி பணத்தையும் நிறுத்த வேண்டும் என்று பல அரசியல் பிரமுகர்கள் அழுத்தத்தை கொடுத்து வருகின்றனர்.